கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலன் சொல்ல போறேன். வருகின்ற 6/3/2026 இருந்து 23/1/2029 வரைக்குமே இந்த சனி பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் இருக்கு. பயப்படாதீங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தானே சனி பகவான் வந்திருக்காரு. உங்க ராசி விட்டு விலகிட்டார் இல்லையா? ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சது. ஜென்ம சனி வந்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க. இப்போ உங்க ராசி விட்டு விலகிட்டார் இல்லையா? அதுவும் குருவோட வீட்டில் தானே போயிருக்காரு. ரெண்டாம் இடத்துல போய் என்ன சொல்லுவாங்க? பாத சனின்னு சொல்லுவாங்க. பாத சனின்னு என்ன? நம்மளை விட்டு போகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதானே. அப்ப நல்லது தானே. அப்ப ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா இருங்க, கவலைப்படாம இருங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டா குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு போனவங்களாம் வந்து சேருவாங்க. அது தெரிஞ்சுங்க. வர வேண்டிய வருமானம் வந்து நிற்கும். கை கட்டினது வாய் கட்டலன்னு நினைச்சிருப்பீங்கல்ல, கேட்டிருப்பீங்கல்ல, அதெல்லாமே இப்போ வந்து கிடைக்கும். இது இல்லாமல் படிப்பெல்லாம் அரைகுறையா விட்டுருப்பீங்கல்ல, அதெல்லாமே படிச்சு பாஸ் பண்ணி தேர்ச்சி பெறுவீங்க. இதெல்லாமே நடக்கும். கவலையே படாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க, உதவிகள் கிடைக்கும், ஒத்தாசைகள் கிடைக்கும். உங்களுடைய ஆயுள் சாந்தி பார்க்குறாரு இல்லையா? அதனால நல்ல விபத்துகள் ஆபத்துகள்லாம் தவிர்க்கப்படும். ரொம்ப நாளாக உடம்பு சரியாமல் இருந்தவங்களாம் சரியாயிடுவீங்க. திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் கூட சில நேரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரிலாம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கண்டிப்பாக தேடி வரும். அந்த நேரத்தில் அதை நீங்கள் ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கூடாதான்னு யோசிச்சுப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக ஏற்றுங்க. பின்வரும் காலங்களில் அதுக்கு அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். முன்னாடியே தெரியாது, பின்னாடி தான் தெரியும். அப்போ என்ன பண்ணணும்? அதை நீங்கள் வாய்ப்பை தட்டி விடக்கூடாது, ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டா நல்லது நடக்கும். அது இல்லாமல் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இதில் பணம் போடுறதில்ல, முதல் போடுறதில்ல. முதல் போட்டால் தானே ஒரு தொழில் பண்ண முடியும், ஒரு வியாபாரம் முடியும். அதில் அளந்து போடணும், அதாவது லிமிட்டாக இருக்கணும்னு தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தனாலே ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஆனால் உத்தியோகம் பண்ணுறவங்க நல்லா கடுமையாக உழைப்பு கொடுத்தீங்கன்னா அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் உங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள், எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் எல்லாமே வந்து சேரும். அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டு தான் இருக்கும். அதில் போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேல் தான் நல்ல நாட்களும் நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியுடைய மத்தியம காலத்துல உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அது மூலியமா கண்டிப்பா நல்லது நடக்க போகுது. அதை நீங்க பார்க்கத்தானே போறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்காரங்களுக்கு பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கை ஓங்கி இருக்கும். அவங்களுடைய முன்னேற்றங்கள், பெண் குழந்தைகள், பெண்கள், அவங்களுடைய வாழ்க்கை வசதிகள் எல்லாமே தேடி வரப்போகுது. பர்டிகுலராக அவங்க நல்லா இருக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ அவங்களோட சேர்ந்த ஆண்களுக்கும் அந்த பயன் கிடைக்கதானே செய்யும். அது மாதிரி பண்ணிக்கலாம். தொடர்ந்து உழைச்சிட்டு வாங்க, சுறுசுறுப்பா இருங்க. இது இல்லாமல் உங்கள் அனுதினமும் அந்த சிவனை வணங்கி வரணும், வழிபட்டு வரணும். அங்கங்கே பூஜை நடக்கிறதுல போய் கலந்துக்கணும். ஹோம பூஜைகள் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்கணும். இது இல்லாமல் பர்டிகுலராக ஒன்று சொல்ல கேட்டுங்க, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கலசத்தை எடுத்துன்னு போவாங்க இல்லையா, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, நீரில் கூட எடுத்துன்னு போய் அபிஷேகம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, தலையில சுமந்துன்னு போவாங்க. அந்த மாதிரி அந்த பால் குடம் அது மாதிரி விஷயங்களை கலந்துட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்லணும்னாக்கா உங்களுடைய உடம்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் முடிய போகிற நேரம், அப்போது நிறைய உழைக்க வேண்டியிருக்கும், நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ அதனால ஓய்வு இல்லாமல் இருக்கும். உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்காம போயிடுங்க. அதுதான் அப்படி சொல்ல வரேன். அப்போ அந்த உடம்பை பார்த்துக்கணும்னா கவனமாக அதுக்கு போகணும். உடம்பை பார்த்துக்கிட்டாதான் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் அடுத்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபட முடியும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான தர்மம் பண்ணோம்னாக்கா ரொம்ப சுமை தூக்குறாங்க இல்லையா, லோடிங் அன்லோடிங்வாங்க. இந்த மூட்டை இறக்கி போடுவாங்க, ஏற்றுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்களாம். இந்த மலையில் வேலை செய்வாங்க, கல் உடைப்பாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய உடல் உழைப்பை தன்னுடைய பலத்தை திரட்டி பண்ணுவாங்க. இந்த சித்தாள் பெரியாள் கட்டட வேலைலாம் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களாம் ரொம்ப உடல் உழைப்பு தான். வெயிட்டை தூக்குவாங்க, நிறைய செங்கலை காலில் தலையில் தூக்கிட்டு வச்சுட்டு போவாங்க, மணல் தூக்குவாங்க, இது மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களாம் இன்னும் வருமானம் அவ்வளோ பெருசாக இல்லை, வரும், ஆனால் அது வந்து பத்தாது அவங்களுக்கு. தொடர்ந்து டெய்லி வேலை கிடைக்குமா? கிடைக்காது. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம், சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவை அறிஞ்சு உதவி பண்ணலாம். வேலை இல்லாதவங்களுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்கிற மாதிரி வழி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல. அது நீங்கள் பண்ணணுன்றதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். அது நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்லாம் குறைஞ்சி நற்பலன் வரன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமான ஒரு நபர் மூலியமா, அது ஆணாக இருக்கலாம், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு, அது மாதிரிமா ஒரு நட்பு தொடரும். அந்த நட்பு தொடரும் பொழுது அதில் வந்து சரிய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், கவனமாக, அதை வந்து ஆரம்பத்துலேருந்தே கவனமாக இருக்கணும்.
உங்களோட மனசுல இருக்கிறத ஓப்பனாக சொல்லிடணும். நீங்க ஒன்று நினைச்சு அவங்க நினைச்சு அப்படி தப்பாகக்கூடாது. அதாவது எப்படி சொல்றேன்னா, தவறான பழக்க வழக்கமோ தகாத உறவு இல்லாம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல அப்படிதான் நடக்குது. முன்னாடியே சொல்லிட்டாக்கா பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுவாங்க, அவங்க ஏதோ நினைச்சு நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. நம்ம அந்த உதவி வாங்கிட்டே இருப்போம். கடைசியா நம்ம ஒண்ணு நினைச்சிருப்போம். அவங்க சொல்லுவாங்க, நான் இவ்வளவு உதவி பண்ணேன்னு உனக்கு இன்னமும் புரியல என்னுடைய தேவை என்னன்னு அப்படியே கேட்பாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அது எதுல எந்த பிரச்சனையில போய் முடியும். நல்லா புரிஞ்சுங்களா? இதுதான் எல்லாமே அனுபவம் தான். அனுபவம் இருந்தால் தான் தெரியும் இந்த விஷயங்கள்லாம். அப்போ ஒருத்தர் உதவி பண்றாருன்னா அது லிமிட்டா வாங்கிக்கோங்க. எதுக்காக உதவி பண்றாரு கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ ஆரம்பத்திலே சொல்லிடுங்க, அப்போ தப்பு கிடையாது. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இப்போ ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி பிரச்சனை வரதான் செய்யுது. முதல்ல பெண்களுக்கு தான் இதுல பிரச்சனை வந்துட்டு இருந்தது. இப்ப பார்த்தா இப்பெல்லாம் வந்து நிறைய மீடியாஸ் வந்துடுச்சுனால ஆண்களுமே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க பெண்களால. அதனால இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும்னு சொல்லிட்டு இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்களுக்கு ஏழரை சனி முடியக்கூடிய தருவாயில இருக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால எல்லாமே முடிவுக்கு வரும். எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு முடிவுக்கு வரும். நான் சொன்ன அந்த இறை வழிபாடு தானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு இனிமே நல்லதுதான் நடக்க போகுது. முடிவு சுகமாக தான் இருக்க போகுது. எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. அதனால வந்து நான் சொன்னது விஷயத்த தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து இறை சிந்தனையோட இருந்துட்டு வாங்க. எப்ப பார்த்தாலுமே யாரை பார்த்தாலுமே தானம் தர்மம் பண்ணிட்டு வாங்க. மாற்றுத்திறனாளிக்கு அதுவும் கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. அதுல பண்ணிட்டு வாங்க. மாற்றுத்திறனாளி பண்ணும்போது பெரும்பாலும் நல்லா கேளுங்க, கால் இல்லாதவங்களுக்கு, நீங்க கும்பராசியில பிறந்திருக்கனால இந்த கால் சம்பந்தப்பட்ட பாகம் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கால் ஊனமானவங்களுக்கு பண்ணா அவ்வளோ விசேஷம் உங்க ராசி பிறந்தவங்களுக்கு. அதனால கால் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ண அவ்வளோ விசேஷம். அவங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்கலாம், கட்டை வாங்கி கொடுக்கலாம், நடக்கிறதுக்கு உதவி பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன் கும்பராசிக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்க போது நீங்க நிதானமா இருந்து பொறுமையா இருந்து அவசரப்படாம எல்லாத்துலயுமே ஆழ்ந்து யோசித்து செயல்பட்டீங்கன்னா இந்த பலனை நல்லா அனுபவிச்சு நல்ல நிலைமைக்கு வரலாம்னு சொல்லி உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் பார்க்கும்பொழுது 70% பலன் கிடைக்க போகுது. அதை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திங்க. வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.